அப்போ அங்கே நாங்கள் போன போது பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளை பார்க்கறதுக்காகவும் ஆசிரியர்களை பார்க்கறதுக்காகவும் தான் போனோம். பேரதிர்ச்சியாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, நூறு குழந்தைகள், இப்போ நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாதிரி ஏ லெவல், ஏஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ லெவல் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் வகுப்பு, ஏ லெவல்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் வகுப்பு. அந்த ஏ லெவலை தாண்டி நூறு குழந்தைங்க வெளியில வந்தாங்கன்னா அந்த நூறு குழந்தைகளை ஒன்பது குழந்தைகள் மட்டும்தான் பல்கலைக்கழகத்துக்குள்ள போக முடியும். அங்க இருக்கக்கூடிய இலங்கை தீவில் இருக்கக்கூடிய அது எந்த சிங்களர்களாக இருந்தாலும் தமிழர்களாக இருந்தாலும் மொத்தமாக இங்க இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நூறு குழந்தைகள் வெளியில வந்தா ஒன்பது குழந்தைகளுக்கு மட்டும்தான் பல்கலைக்கழகங்களுக்கு போக முடியும். Just nine percent of the whole population of students can enter into university. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒரு சதவிகிதம் பதினேழு பதினெட்டு வயது குழந்தைங்க எங்க போகிறதுன்னு தெரியாம, மேற்கொண்டு என்ன படிக்கிறது அப்படின்னு தெரியாம, திசைகள் தெரியாம, திக்கு தெரியாம தேங்கி நிற்கக்கூடிய அந்த குழந்தைகளை பார்க்க தான் போனோம் நாங்க. ஆசிரியர்களை பார்த்த பொழுது ரொம்ப மனதுக்கு வேதனையாக இருந்தது. லோ வோல்டேஜ் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஆசிரியர்களுக்கு வீரம் இல்லைன்னா, ஆசிரியர்கள்கிட்ட வீரியம் இல்லைன்னா, ஆசிரியர்கள்கிட்ட துணிச்சல் இல்லைன்னா குழந்தைகளுக்கு வராது. அப்ப ஆசிரியர்கள்கிட்ட அது இல்லாததையும் பார்த்தோம், குழந்தைகள்கிட்ட அது இல்லாததையும் பார்த்தோம். அந்த குழந்தைகளுக்கு வகுப்பு எடுக்கிறதுக்காக இங்கிருந்து ஒரு பேராசிரியர்களாக சேர்ந்து ஒரு ஐந்து பேர் ஒரு அணியாக அங்க போயிருந்தோம். இருபது நாட்கள் அங்கேயே இருந்தோம். அந்த குழந்தைகளுடைய கஷ்டங்களை பார்த்தோம், அவங்களுடைய துன்பங்களை பார்த்தோம், அவங்களுடைய தாய் தகப்பன் படக்கூடிய பாடு பார்த்தோம், அவங்களுடைய எக்கனாமிக் கண்டிஷன்னு சொல்லுவோமே, பொருளாதார சூழல் எவ்வளவு கீழே இருக்குது அத்தனையும் பக்கத்துல இருந்து பார்த்தோம். திரும்பி வரும் பொழுது, இந்தியாக்குள்ள கால வைக்கும் பொழுது ஆசிரியர்களாக எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இந்தியாவில் குழந்தைங்க படிக்கணும் அப்படின்னு திரும்பினாங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்குங்கிறதே பெரிய விஷயம். மேற்கொண்டு வெளியில போகணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இவ்வளவு தேவையா அப்படின்னு நீங்க உட்கார்ந்து யோசிக்கும் பொழுது நான் நினைப்பேன், என்னுடைய மிகப்பெரிய பெருமையே அதுதான். இன்னைக்கு படிக்கணும்னு ஒரு குழந்தை ஆசைப்பட்டா படிக்கிறதுக்காக கல்லூரிகள் இருக்கு, பல்கலைக்கழகங்கள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஒரு நாள்ல இவை எதுவும் கட்டி வராது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான சூழல். அங்கிருந்து நாங்க கிளம்பும் போது குழந்தைகள் எல்லாம் எங்க கையை பிடிச்சிட்டு எங்க வேனை பிடிச்சிட்டு எங்க கிட்ட சொன்னது, உங்க கூட வரோம், உங்க கூட வரோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவுக்கு உங்க கூட வரோம். எத்தனை அன்பாக இருந்தாலும் அது நடக்க முடியாத விஷயம். சரி, போன மாதம், போன வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்ல இங்கிலாந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நம்மளை ஆண்ட நபர்களை அவங்க ஊர்ல போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அங்க போன பொழுதும் பள்ளிக்கூடங்களுக்கு தான் மறுபடியும் போனோம். அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட தான் பேசினோம். அந்த குழந்தைங்களும் கிளம்பும் போது எங்க கிட்ட சொன்னது என்ன, நாங்க இந்தியாவுக்கு வரோம், நாங்க இந்தியாவுக்கு வரோம். ஆக எங்களால் எங்க மாதிரியே ஆளப்பட்டு அடிமையாக இருந்த நாட்டுக்கு, எங்க கூடவே சுதந்திரம் கிடைத்த ஒரு நாட்டுக்கு போன போது அந்த நாட்டு குழந்தைகளும் உங்க கூட வரோம், உங்க கூட வரோம், இந்தியாவுக்கு வரோம்னு சொன்னாங்க. எங்களை ஆண்டவர்களாக ஆட்சி புரிந்தவர்களாக இரண்டூறு ஆண்டுகள் எங்களை அடிமைத்தளத்தில் வைத்திருந்தவர்களாக பார்த்து இங்கிலாந்துல இருந்த குழந்தைகளும் உங்க கூட வரோம், உங்க கூட வரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ரெண்டு பேரும் சொன்னது இந்தியாவுக்கு உங்க கூட வரோம், இந்தியாவுக்கு உங்க கூட வரோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள இந்தியா முன்னேறிய அளவு நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஏன் தெரியாதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
என்ன காரணம் தெரியுமா? எப்பொழுதுமே ஒரு பொருள் கையில கிடைச்சிட்டே இருந்தா அந்த பொருளுடைய அருமை நமக்கு தெரியாது. ஒரு மீன் குஞ்சு கடலுக்குள்ள அம்மாவோட சுத்தி சுத்தி வரும்பொழுது அம்மா கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, கடல் எப்படி இருக்கும்மா? கடல்ல அலைகள்லாம் இருக்குமாமே, கடல் ரொம்ப ஆழமாக இருக்குமாமே, ரொம்ப அபாயகரமாக இருக்குமாமே, கடல் எப்படி இருக்கும் அம்மா அப்படின்ன போது அந்த மீன் குஞ்சினுடைய தாய் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், கடலுக்குள்ளேயே இருக்கிறதுனால உனக்கு கடலுடைய அருமை தெரியாது. ஆக இந்தியாக்குள்ளேயே இருக்கிறதுனால, இவ்வளவு கல்வி கைவசம் வந்து கிடைக்கிறதுனால நமக்கு இதனுடைய அருமை தெரியாது. போன ரெண்டு நாடுகள்லையும் குழந்தைங்க உங்க கூட வரும், உங்க கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் நான் என்ன பார்த்தேன் அங்க அப்படின்னு சொன்னா, இந்த அளவு மன அழுத்தத்துக்கு மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆளாகிறது இல்லை. வெற்றி கைவசம், வெற்றி விரல் தொடும் தூரத்தில், இதெல்லாம் பேசலாம். ஆனா அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய தாய் தகப்பனும் பெற்றோரும் அந்த பெற்றோரும் ஆசிரியர்களும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். எங்க காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா, எங்க காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்றதை இன்னைக்கு விட்டுடலாம். நீங்களும் நானும் எனக்கும் அடுத்த தலைமுறை நீங்கெல்லாம், நாங்க வாழ்ந்த காலத்திலே ஆகட்டும் அல்லது நீங்க வாழற காலத்திலே ஆகட்டும், கண்டிப்பாக இவ்வளவு பெரிய மன அழுத்தம் தரக்கூடிய ஒரு சூழலை நாங்க உருவாக்கி கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு முன்னால போன பெரியவர்கள் எல்லாம் கல்விக்கூடங்கள் அமைச்சாங்க, அரசு பள்ளிக்கூடங்கள் இருந்தது, ஒரு யூனிஃபார்ம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது, மதிய வேளை உணவு இருந்தது, கல்வின்னு ஒண்ணு கிடைக்கிறதே பெரிய காரியமாக இருந்த சூழ்நிலையில அரசு பள்ளியில படித்து வந்த மாணவி தான் நான். அப்போ சாதாரணமான சூழல்ல ஒரு கல்வி எங்களுக்கு கிடைச்சது, இத்தனை அழுத்தம் கிடையாது. அப்பவும் பரீட்சை உண்டு, மூன்று மணி நேர தேர்வு உண்டு, கண்டிப்பாக போட்டிகள் உண்டு, பரிசுகள் உண்டு, முதல் வகுப்பு உண்டு, எல்லாமே உண்டு. ஆனா இத்தனை பெரிய அழுத்தம் வரல. ஆக முதல் முறையாக நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டியது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் குழந்தைகளாக பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு வயது குழந்தைகளாக இருப்பது மிக மிக கடினமானது அப்படிங்கிறத ஒரு தடவை இன்னைக்கு உள்ள வாங்கிக்கோங்க.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.